இப்போ நான் பார்க்க போகிறது பயிற்சி ஆறு புள்ளி ஒன்றில் செவன்த் செவன்த் சம் கொஷின் பாருங்கள். ஒரே அடிப்பக்கத்தின் மீதமைந்த இரு இணைக்கோடுகளுக்கு இடைப்பட்ட இணைக்கர இணைக்கரங்களின் பரப்பளவு சமமானவை என வெக்டர் முறையில் நிறுவுக. சரிங்களா? இப்போது ஒரே அடிப்பக்கம் கொடுத்துட்டாங்க, இரு இணைக்கோடு அப்படின்றது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு இந்த ரெண்டு கோடுக்கு இடைப்பட்ட இணைக்கரணம் வந்து சமமான பரப்பளவும் கொடுத்துட்டு இது வந்து வெக்டர் முறையில் வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? இரு இணைக்கோடு கொடுத்துட்டாங்களா? இங்கே ஒரு கோடு, இங்கே ஒரு கோடு போட்டாச்சா? இதில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்போது ரெண்டு ஸ்கேல் ரெண்டு பாயிண்ட்லேருந்து மேலே வந்து ரெண்டு கோடு போய் கொடுத்துருக்காங்க. அப்போது இது ஏ, இது பின்னு எடுத்துக்க போகிறோம், இது சினும் இது டின்னு எடுத்துக்க போகிறோம். இதிலேருந்து இன்னொரு இணைக்கோடு போகுது பார்த்தீங்களா? பாருங்க, இதுக்கான வெக்டர் இப்படி இருக்கும், இதுக்கு சேம். இப்போ இது என்ன எடுக்க போகிறோம்னா, இதை வந்து சி டேஷ்னும் இதை டி டேஷ்னு எடுக்க போகிறோம். சரிங்களா? அப்போது ஏபிசிடி மற்றும் A B C dash D D dash ஆகிய இரு இணைக்கரங்கள் இணைக்கோட்டிற்கு இடையே அமைகின்றன அப்படின்றத எடுத்து எழுதிக்கோங்க. இந்த இடத்துல நம்ம என்ன ப்ரூவ் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்கன்னா பாருங்கள், இணைக்கரத்தின் பரப்பு ஏபிசிடி ஈக்குவல் இணைகரத்தின் பரப்பு
ரெண்டாயிரத்தி பதினெட்டு
பரப்பு A B C dash D dash இது ரெண்டும் சமம் அப்படின்றத நம்ம ப்ரூவ் பண்ணணும். சரிங்களா? அப்போது
அப்ப
we can that
இட்டுவாங்க
இதில் வந்து
இட்டுவாங்க
இணைகரத்தின் வெக்டர் பரப்பு பார்த்திங்கன்னா
இட்டுவாங்க பச்சைவாங்க
வெக்டர் பரப்பு A B C D பார்த்தீங்கன்னா
எட்டு A B A B C D
one divide by two into
one one two
A B vector cross A D vector.
A B vector S A vector
சரிங்களா? அப்போது இதை வச்சு பார்த்திங்கன்னா நம்ம ஏபிசிடி வச்சுட்டு A B C dash D dash வந்து கண்டுபிடிக்க போகிறோம்.
A B C D A B C D சொல்லுங்க.
சரிங்களா? இதை வச்சு இதை ஏர்ன் பண்ண போகிறோம். அப்போது equal one divide by two.
இல்லைங்க வச்சு ஒன்று ஒன்று
இப்போது ஏபி இருக்கு பார்த்தீங்களா? இந்த ஏபியும் இந்த ஏடியும் எப்படி பிரித்து எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், first A B vector, A B vector வந்து
A B இது
A B vector plus A D வெக்டர்னு எழுதலாமா?
Z
அப்போது A B vector plus A D dash vector.
Z Y Z Y E
ஏன்னா இப்போ இதுவும் இது ஈவன். ஸோ நம்ம இதை வச்சு தான் ஏபிசிடியை வச்சு இதை ப்ரூவ் பண்ண போகிறோம். அதனால தான் நம்ம இதை எடுத்துக்கிறோம்.
அம்மா அம்மா.
சரிங்களா? பார்த்தீங்க இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஏடி வெக்டர் இருக்கா, இதை வந்து A B vector cross D into D dash வெக்டர்னு எழுதலாமா? அப்போது இதை வந்து இவங்க ஆட் பண்ண பார்த்தீங்கன்னா நமக்கு A B vector plus A D vector. அப்போது நமக்கு இங்கே ஏபி வெக்டர்னு வருமா? அதே போல் A B vector cross A B vector cross D D dash vector நம்ம நமக்கு பார்த்தீங்கன்னா சேர்க்கும் போது ஏ டி டேஷ் வெக்டர்னு வருமா? அப்போது இதுக்கான இணைகரத்தின் பரப்பு பார்த்திங்கன்னா இணைகரத்தின் பரப்பு A into A B C dash D டேஷா. அப்போது இது ஈக்குவல் இதுன்னு ப்ரூவ் பண்ணியாச்சா? எடுத்து எழுதிக்கோங்க.